Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பானிபூரி டேஸ்ட் அண்ட் ஈஸியாக வீட்டிலேயே எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு 100 கிராம் இருக்கும் பட்டாணி எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஒரு 3 மணி நேரம் இல்லை 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். நீங்கள் பச்சை பட்டாணி இருந்தால் கூட நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வேக வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இந்த பச்சை பட்டாணி எல்லாத்தையும் போட்டு அது கூடயே இதுக்கு தேவையான உருளைக்கிழங்கையும் ரெண்டாக கட் பண்ணி வேக வச்சுக்க போகிறோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாம். இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்கெல்லாம் தோல் நீக்கி இந்த மாதிரி தனியாக எடுத்து மசிச்சுக்கலாம். இந்த மாதிரி கையால் கூட மசிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஒரு கரண்டி வச்சு கூட மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மஞ்சத்தூள், ரெட் சில்லி பவுடர், பட்டாணி போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு, ஏற்கனவே உப்பு போட்டு வேக வச்சுக்கிறோம், அதனால நீங்கள் பார்த்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு வெங்காயம் போட்டுக்கலாம். அவ்வளோதான், மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி பானி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு கொத்தமல்லி, 3 பச்சை மிளகாய், புதினா, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக ஜீரகம், இதை போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை நம்ம தண்ணி ஊற்றி வடிகட்டிக்கலாம். உங்களுக்கு காரம் தேவைன்னா இன்னும் கூட பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். நீங்கள் புளி வேணும்னா கூட லெமன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை புளியை கரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். இது புளிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டவோ குறைவோ சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ மசாலா ரெடி பண்ணி வச்சோம்ல, அதில் கொத்தமல்லி துவைக்கலாம். பானிலையும் கொத்தமல்லி துவைக்கலாம். இது டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். அவ்வளோதான், பானியும் மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பூரியெல்லாம் பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் பூரியை ஒன் பை ஒன்னாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் ரெடிமேட் பூரி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீட்டிலே கூட ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் ஒன் பை ஒன்னாக பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம பூரியும் பொரிச்சாச்சு. இந்த மாதிரி எல்லா ஸ்டஃபிங்கும் உள்ளே வச்சுட்டு பானி ஊற்றி டேஸ்ட் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியாக வீட்டிலேயே செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.